National Arogya Expo and AYUSH Conclave. So January நைன்லேருந்து twelve வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில் எல்லாருமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும்.
அரசியல் அரங்கத்திற்கு வணக்கம். இன்றைக்கு பரபரப்பான செய்திகள் சில வந்திருக்கு. அதில் முதல்ல என்ன பார்க்குறோம்னா, மும்பை மாநகரம் வந்து மகாராஷ்டிராத்துக்கு மட்டுமே சொந்தமானதல்ல, அது ஒரு சர்வதேச நகரம் அப்படின்னு பாஜகவோட திரு அண்ணாமலை அவர்கள் மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல் பரப்புரைக்கு போகும்போது சொல்லியிருக்கிறார். இவர் இதை சொன்னதுக்கான எதிர்வினையா ஆதித்யா தாக்கரே சிவசேனால என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பாஜகவில் கிட்டத்தட்ட ஜீரோ ஆகிட்ட அண்ணாமலை இங்கே வந்து மகாராஷ்டிராவை பற்றி பேச எந்த ஒரு தகுதியுமே கிடையாது, அண்ணாமலை வந்து எங்கள் மகாராஷ்டிராவை அவமதிச்சிட்டாரு, இதை எங்கள் மக்கள் பொறுத்துக்க மாட்டாருன்னு சொல்லிக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சிவசேனா இதழில் என்ன எழுதியிருக்கிறாரு அப்படின்னா, அண்ணாமலை இங்கே மகாராஷ்டிரா மும்பைக்கு வந்தால் காலை வெட்டுவோம் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க சொன்னது சரியா தவறா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மரா மகாராஷ்டிரா ஒன்றும் தமிழ்நாடு இல்லை அப்படிங்கிறத மராட்டியர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் யார் வேணாலும் சொல்லலாம், தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்லும்போது ஏன் தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுமா, யார் தமிழர், இவரெல்லாம் தமிழரா அப்படிலாம் அப்படிலாம் கேள்வி கேட்பாங்க.
ம்
அதே போல் நம்முடைய கீழடி நாகரிகத்தை திராவிட நாகரிகம்பாங்க, நம்முடைய தமிழ் தமிழர் திருவிழாவை திராவிட பொங்கல்பாங்க. யார் வேணாலும் இங்கே வந்து என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம். வந்தவரை வாழ வைக்க மண்ணு, வந்தவரை வாயில வைக்க மண்ணுன்னு சொல்லி சொந்தவர்களை வாயில மண்ணள்ளி போட்டு போகலாம். தமிழ்நாட்டில் ஊடகத்தில் உட்கார்ந்து கொண்டு யார் தமிழர் அப்படின்னு கேட்குறவங்க தமிழ்நாடு தாண்டினா எந்த ஊடகத்திலையும் கேட்க முடியாது. மராட்டியர்கள் மானத்தோட வாழ்கிறாங்க, அந்த மொ மொழிக்கும் அந்த மண்ணுக்கும் உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அவங்க சொன்ன வார்த்தைகள் அதிகமாக இருக்கலாம், அண்ணாமலையுடைய காலை வெட்டுவது கையை வெட்டுவது அப்படிங்கிறது வார்த்தைகள் அதிகமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களுடைய மொழி பற்ற அந்த மண்ணின் மீது கொண்ட பற்றை நான் உண்மையிலே வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, சென்னை என்பது உலகத்துக்கே பொது
ம்
அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் சென்னை என்பது சென்னையினுடைய மக்களுக்கான தான் சொந்தமானது.
ஆமாம் ஆமாம்,
தஞ்சாவூர் என்பது எல்லாருக்கும் பொது அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லிக்கலாம். ஆனால் தஞ்சாவூர் என்பது தஞ்சை மக்களுக்கானது.
தஞ்சை மக்களுக்கு.
நீ காவிரி எல்லாருக்கும் போது அப்படின்னு சொல்ல முடியும். கர்நாடகா உருவாகுது, எனக்கு பங்கு கொடு, தமிழருக்கு உண்டு, என் மண்ணின் வளங்கள் எனக்கு தான். நீ பொது அப்படின்னு நீ வந்து இங்கிருந்து நிலக்கரி எடுத்துகிட்டு போவ, பொது அப்படின்னு சொல்லிட்டு நரிமணம் பெட்ரோல் எடுத்துகிட்டு போவ, பொது அப்படின்னு சொல்லி மலைப்புறம் உடச்சு கொண்டு போவ, பொது அப்படின்னு சொல்லி மண்ணள்ளி வித்துட்டு போவ. பொதுன்னு ஒன்றும் கிடையாதுல்ல. அந்த அந்த மும்பை நகரங்கிறது அவங்களுடைய பெரிய அடையாளமாக இருக்குது. அப்போ என் அடையாளத்தை நீ எதுக்கு பொது அடையாளமாக மாத்துற? இது என் மண்ணுடா. இப்போ சன் ஆஃப் சாயில் அப்படிங்கிற அந்த கோட்பாடு தான் மராட்டியில் வைக்கிற கோட்பாடு. அந்த கோட்பாடு அடிப்படையில் என் ஊரை நீ கொச்சைப்படுத்தாத, உன் ஊரில் போய் நீ ஓட்டு கேட்டுக்க. அவன் பேசுகிற சரியா உங்களுக்கு புரியுதா?
ம் ம்
உங்களுக்கு உன் ஊரில் நீ ஓட்டு கேட்டுக்க, என் ஊருக்கு நீ யாருடா முதல்ல? இந்த கேள்வி அண்ணாமலை மீது நமக்கு மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு, அதை விடுங்க. ஆனால் தமிழர்களெல்லாம் தாண்டி நீ அங்கே இங்கே தான் நீ அரசியல் பண்ணணும்.
அங்கே உன் பப்பு வேகாது, உன்னுடைய வடையை கொண்டு போய் அந்த அங்கே போய் நீ பானிபூரியை தட்டி விற்க முடியாது, பாவுபாஜி போட முடியாது அப்படிங்கிற அரசியலை அவங்க சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. அவர்கள் பேசிய கருத்தில் அழுத்தம் இருக்கிறது, கோபம் இருக்கிறது, வார்த்தை தடித்திருக்கிறது, காலை வெட்டுறது கயிறை வெட்டுறது. ஆனால் அதை தாண்டி மும்பையில் வந்து ஒரு ஏர்போர்ட் கட்டுறாங்க. அந்த ஏர்போர்ட் கட்டிட்டு ஏர்போர்ட் வாசலில் போயிட்டு அதானி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு பேரை வைக்கிறாங்க. இந்தியாவில் எங்கும் நடக்கலை, மும்பையில் நடந்துச்சு. ஒரே நாள் இரவில் அந்த ஏர்போர்ட்டுடைய போ போர்டு இருக்கு பாருங்க, அடித்து உடச்சி தூக்கி போட்டுட்டு வீர சிவாஜி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு வச்சாங்க.
சத்ரபதி.
அந்த அது உண்மையிலே பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. சிவாஜியுடைய வீரம் பெருசா சிறுசாக்கெல்லாம் தாண்டி என் ஊரில் வந்து நீ எப்படா அதானி ஏர்போர்ட்னு வைப்ப, நீ ஏர்போர்ட்டை கட்டி எவனுக்கும் வாடகை விட்டுட்டு போ, அது எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் என் மண்ணினுடைய மைந்தனுடைய பேரை தாண்டா நீ வைக்கணுங்கிறான். அதே போல தான் இந்த அங்கே இருக்கக்கூடிய போர்ட்டாக இருக்கட்டும், துறைமுகமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அதானி போர்ட்லாம் வைக்க முடியாது.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு வந்து சிவசேனா இன்னைக்கு வீழ்த்தப்பட்டிருக்கலாம், அரசியல் சூழ்ச்சியால் அது வந்து ஆட்சி அதிகாரத்தை இழந்திருக்கலாம், அது உடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த மராட்டிய மண்ணினுடைய மக்களுக்காக மொழிக்காக தொடர்ச்சியாக பேசக்கூடிய அவர்களை நீங்கள் வந்து மராட்டிய வெறியர் கூட சொல்லலாம். தமிழர்களை கொண்டிருக்காங்க, தமிழர்களை அழிச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த மொழிக்கும் அந்த மக்களுக்கும் அவங்க உண்மையாக இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அண்ணாமலை எதிர்த்திருக்காங்க. அதே போல் அவங்க பேசுகிற அந்த மண் மக்கள் அப்படிங்கிற அந்த அரசியலை தமிழ்நாட்டில் நாம் பேசும்போது இவர்கள் இன வெறியர்கள், இவர்கள் மொழி வெறியர்கள், இவங்க சாவனிஸ்ட்டு, இவங்க பாசிஸ்ட்டு அப்படிங்கிற பார்வை நம் மீது வைக்கப்படுது. நாம் என்ன சொல்றோம்னா, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மக்களும் அந்த மாநிலத்தை ஆண்டு கொள்ளுங்கள், அவரவர் மொழியை நீங்கள் பெருமையாக நினச்சிக்கோங்க, அவரவர் மொழியை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எல்லாரும் சேர்ந்து இந்தியாவை கூடி பேசி ஆளுவோம் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு தேசிய இனத்தினுடைய உரிமையும் பேசுவதுதான் நாம் தமிழ் கட்சியுடைய கோட்பாடு, தமிழ் தேசிய கோட்பாடு. அதைத்தான் இதுக்கு முன்னாடி இந்த எல்லா தமிழ் தேசியவாதிகளும் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுக்குள்ள நாம நாம மொழியை காத்து நிற்போம், மராட்டிய மக்கள் அவர்கள் மொழியை காத்துட்டு இருக்கட்டும். பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் இந்த பொது இந்தி, இந்தியா, இந்து அப்படிங்கிறத எல்லா மாநிலத்துக்குள்ளையும் திணிக்க முடியாது. நீ வந்து பெரிய கட்ட பஞ்சாயத்துக்காரங்களுக்காக அமெரிக்கா போய் வெனிசுலா கால் வைக்கிற மாதிரி நீ பெரிய கட்ட பஞ்சாயத்துக்காரங்கன்னு சொல்லி எல்லா மாநிலத்திலையும் உன் அரசை திணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சாட்டை அடிய மகாராஷ்டிராவுடைய சிவசேனா அமைப்பு அண்ணாமலை ஊடாக பாஜகவுக்கு சொல்லியிருக்கு.
அடுத்ததா நேற்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலைக்கு பக்கத்தில் குருத்தங்கோடு பகுதியில் தவெகவுடைய ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அங்க பேசிய தவெகவோட நிர்வாகி தமிழ் தமிழ் மக்களுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மேதகவி பிரபாகரன் அவர்களை பற்றி தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாரு. இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே இதுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒரு கட்சி வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட கட்சி, அந்த கட்சியினுடைய கொள்கை அந்த கட்சி தலைவர்லேருந்து கட்சி தொண்டன் வரைக்கும் சரிசமமாக பகிரப்பட்டிருக்கு. அந்த கட்சியினுடைய இலக்கு என்ன, கட்சியினுடைய லட்சியம் என்ன, அந்த ஐடியாலஜி லீடர்ஸ் வந்து ஏன் வச்சிருக்கோம், பெரியார்னா பெரியாரை ஏன் பயன் வச்சிருக்கோம், அம்பேத்கர்னா அம்பேத்கரை ஏன் வச்சிருக்கிறோம், வேலுநாச்சியார்னா வேலுநாச்சியார் ஏன் வச்சிருக்கிறோம், காமராஜர்னா காமராஜர் ஏன் வச்சிருக்கிறோம், நாம இந்த மண்ணினுடைய தலைவர்களை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற புரிதலை அந்த கட்சியினுடைய தலைமை கட்சி தொண்டர்களுக்கு கடத்தியிருந்தா இது போல ஒரு பேச்சு வந்திருக்காது. கட்சி தலைவர் அம்பேத்கர் கொள்கை தலைவர், எதனால் அம்பேத்கர் கொள்கை தலைவர்?
அம்பேத்கரை எந்த கொள்கையை நீ எந்த இடத்துல அப்ளை பண்ற? அம்பேத்கர் கொள்கை தலைவர், கவின் ஆடவர் புடவைக்கு கருத்து இருக்காது. ஈவேரா கொள்கை தலைவர், திருப்பரங்குன்றத்துக்கு கருத்து இருக்காது. காமராஜர் கொள்கை தலைவர், ஆனால் ஊழல் பண்ணணும், யாரையும் கொல்லாமல் பண்ணணும். வேலுநாச்சியார் கொள்கை தலைவர், ஆனால் வேலுநாச்சியார் நினைவிடத்துக்கு கூட வரமாட்டார், பெண்களுக்கான பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டார். வேலுநாச்சியார் கொள்கை தலைவர், கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளராக அஜித்தை வந்து காரை மறிச்ச கூட காரை விட்டு ஏற்றிட்டு போவார். அப்படிங்கும்போது என்ன கொள்கையை நீ அப்ளை பண்ணுன்னு இருக்கு. பெரியாரை எந்தெந்த இடத்துல அப்ளை பண்ற எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு கொள்கை சரி வீதமாக கட்சியினுடைய தொண்டர்களுக்கு கடத்தப்படலைன்னா இது போல குழப்பம் விளைவிக்கப்படும். அவரை பேட்டி பேசி அவருக்கு நம்ம கூடுதல் விளம்பரம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. தாவேகாங்கிற கட்சி உண்மையிலே களத்தில் இல்லை, அது ஒரு தரம் கெட்ட கட்சி என்பதற்கு இது ஒரு சான்று. திரைப்படத்தில் துப்பாக்கி பிடிச்ச தலைவர் கிடையாது அந்த தலைவர். நிஜத்தில் தன் மண்ணின் விடுதலைக்காக முப்பது ஆண்டு காலம் போராடிய தலைவன். அந்த தலைவனை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் எவனுக்குமே தகுதி கிடையாது. அதை பற்றி பேசினா பெரிய எதிர்விளைவுகள் தவெக நோக்கி நகருங்கிறதான் யதார்த்தம். இது வரைக்கும் சொல்லுவாங்க நிறைய பேர், தவெகவை எதுக்கு இந்த போடு போடுறீங்க, இந்த மாதிரி விமர்சனம் பண்ணீங்க. சொல்ல போனால் நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, ஆரம்பிக்கவே இல்லை. இது வரைக்கும் தவெக நோக்கி வச்சதெல்லாம் கேள்விகள் தான். தவெக எங்கள் தலைவரை விமர்சிக்க ஆரம்பித்தால் எதிர்விளைவுகள் கடுமையாக இருக்கும். அதை எதிர் அதை எதிர்கொள்ள தவெக தயாராக இல்லை. அப்படிங்கிறனால தான் உடனடியாக மன்னிப்பு கேட்க வச்சு, ஏற்கனவே ஈழத்தமிழர்கள் கொந்தளிப்பில் இருக்காங்க விஜய் மீது.
ம் ம்
விஜயை மதித்து கொண்டிருந்த ஈழத்தமிழர்களே இன்னைக்கு ஜனநாயகன் படத்தை நாங்கள் வந்து வெளியிட விட மாட்டோம்னு சொல்லி பல இடங்களில் ஜனநாயகனுக்கு எதிர்ப்பு வந்துச்சு.
ம்
மொத்தமாக மூடிடக்கூடாது, ஓவர்சீஸ் மார்க்கெட்டில் படுத்துடக்கூடாது. ஒருவேளை சினிமா அரசியல் மொத்தமாக மூடும்போது இருக்கிற ஒரே ஹோப்பு சினிமா தான். கண்டிப்பாக லியோ டூ சர்க்கார் டூவில் நடிப்பாப்ல. அப்போ அது வந்து நமக்கு பின்விளைவை தந்துடக்கூடாதுக்காக இரவோடு இரவாக மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க.
அடுத்ததா இன்றைய தினம் சென்னையை ஒட்டுமொத்த சென்னையுமே பரபரப்புக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம். சென்னையோட மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் பட்ட பகல்ல ஆதிங்கிற ஒரு ரவுடியை உள்ள நுழைஞ்சு ஹெல்மெட் அணிந்த நபர்கள் வெட்டி கொண்டிருக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு சென்னையவே ரொம்ப ஒரு பதட்டம் ஆக்கியிருக்கு.
இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்து தொடங்கி விஏஓ அலுவலகத்துக்குள்ள ஆற்று மணலை தடுத்ததற்காக விஏஓ படுகொலை செய்யப்பட்டார். காதலித்த அந்த பையனை திருமணம் செய்து கொள்ள மறுத்து ஒருதலை கட்சமாக அவன் காதலிச்சுக்கிறான், அந்த பொண்ணு திருமணம் செய்ய மறுக்குது.
ம்
மறுத்த ஆசிரியர் பட்டுக்கோட்டை பக்கத்தில் வகுப்பறைகளை போய் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. நீங்கள் கூட கடந்த வாரம் செய்தி சொல்லியிருந்தீங்க. விழு விருதுநகர் மாவட்டத்தில்
விருதுநகர் மாவட்டம் வச்சக்காரன்பட்டி அரசு மருத்துவ பள்ளியில்
அரசு பள்ளியில் அரசு பள்ளியுடைய ஆசிரியர் மாணவனால் தாக்கப்படுறாரு.
தாக்கப்பட்டாங்க.
தொடர்ச்சியாக நம்ம இந்த மாதிரி செய்தி போட அரசு ஊழியர்கள் தமிழ்நாட்டில் வந்து அதே போல் இதே போல் ஓம கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு மருத்துவமனையில் ஒரு மருத்துவர் எந்த தவறும் செய்யாத புற்றுநோய்க்கு சிகிச்சை கொடுத்த மருத்துவரை அந்த நோயால் பாதிக்கப்பட்ட தாயினுடைய மகன் போய் கத்தியை வச்சு குத்துனதை பார்த்தோம்.
ம் ஆமாம், மகன்.
நூலில் அந்த ம அந்த மருத்துவர் வந்து உண்மையிலே நல்ல மருத்துவர், மருதினிய மருத்துவர், அவர் நூலிலையில் தப்பிச்சிடுறாரு. இப்படி தொடர்ச்சியான சம்பவங்களுடைய உச்சமாக தான் இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் வரக்கூடிய காவல்துறை இருக்கிறது. அந்த காவல்துறைகள் எப்பொழுதுமே மருத்துவமனையில் மருத்துவமனைக்குன்னு காவல்துறை இருப்பாங்க.
ம்
அந்த மருத்துவமனையில் போயிட்டு ஆதிகேசவன் அப்படிங்கிற ஒரு குற்ற குற்ற பின்னணி கொண்டவர் தான் அவர்.
என்னன்னு ம்
குற்ற பின்னணி கொண்டவரோ குற்ற பின்னணி இல்லாதவரோ எல்லாருக்குமான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை.
ம்
சர்வசாதாரணமாக போய் வெட்டிட்டு மூணு பேர் வெளியேறி போறான்னா இந்த எந்த லட்சணத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு. அப்போ யாருடைய உயிருக்கும் இங்கே எந்த பாதுகாப்பும் இல்லை. ஏன்னா ஒரு சம்பவம் நடைபெறுது கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி.
ம்
கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மணி நேரம் ஒரு நாலு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்கிறான். காவல்துறை அவன் வடக்க பண்ணிட்டு இருக்கான், காவல்துறை கிழக்க தேடிக்கிட்டு இருக்கான். மூணு மணி நேரம் தேடணுன்றாங்க. மூணு மணி நேரம் என்ன தேடுனீங்க? காலையில் தற்செயலாக அந்த பெண் வந்ததுக்கப்புறம் தான் இப்படி நடந்ததுக்கு தெரிய வருது. அப்போ அந்த அளவுக்கு இங்கே ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த சம்பவத்தின் மூலமாக சரி செய்தி. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறாரு, தமிழ்நாடு வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கேடு இல்லாமல் இருக்குது, அமைதி பூங்காவாக இருக்குது, காவல்துறையுடைய பொற்காலம் அப்படிங்கிறாரு. காவல்துறையின் பொற்காலமே எப்படி இருக்கு அப்படின்னா காவல்துறை கற்காலமாக இருந்தால் என்ன நடக்கும்னு தெரியல.
அடுத்த செய்தியா, சென்னை அம்பத்தூர்ல கடந்த ஐம்பத்தி ஏழு நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்த தூய்மை பணியாளர்களை அமைச்சர் sekar babu இன்னைக்கு போய் சந்திச்சு உண்ணாவிரதத்தை முடிச்சு வச்சிருக்கிறார்.
தேர்தல் வருது இல்லை, இதுக்கு மேலே விட்டால் பிப்ரவரி ஆயிரும், எலெக்ஷன் வந்துடும், இது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட தூய்மை பணியாளர்களே பல லட்சங்கள் இருக்காங்க. தூய்மை பணியாளர்களே எல்லா மாவட்டங்களும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது.
ம்
சென்னை தலைநகரில் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதத்துலேருந்து தொடர்ச்சியாக போராடுறாங்க. அம்பத்தூரில் கடந்த ஐம்பத்தி நாட்களாக போராடிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க கேட்பது போது கோடி கிடையாது, அதிகபட்ச சம்பளமே பதினெட்டாயிரம் தான்.
ம்
எனக்கு நிரந்தரமான வேலை கொடு, சம வேலைக்கு சம ஊதியம் கொடு, தனியார் நிறுவனத்தை கொடுக்காத, இந்த வேலையை அரசு வேலையை நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம்
எங்க நீங்கள் எல்லா வெள்ளமாக இருக்கட்டும், கொரோனாவாக இருக்கட்டும், தானே புயல், வர்தா புயல், கஜா புயல், மிக்ஜாம் புயல், இந்த தடவை வந்த புயல், எல்லா புயலுக்கும் சென்னை சீரழியுது.
ம்
அந்த சீரழிவை பதினஞ்சு நாளைக்குள்ள, அந்த புயல் வந்த பதினஞ்சு நாளைக்குள்ள சென்னையை மீட்டெடுப்பது யார் அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய பொறியாளர்களோ மருத்துவர்களோ விஞ்ஞானிகளோ கிடையாது, தூய்மை பணியாளர்கள் தான்.
தூய்மை பணியாளர். ம்
கிரவுண்ட் லெவலில் அவங்க வேலை செய்யும் போது தான் நாம் மூக்க பிடிக்காம தெருவுக்குள்ளே போயிட்டு வரோம்.
ம்
நாம் போட்ட சட்டை வந்து அழுக்காகாமல் வெளியே போயிட்டு நம்ம வந்து சொகுசாக போயிட்டு வரோம். அது காரணம் முழுக்க முழுக்க தூய்மை பணியாளர்கள் தான். அதுவும் இந்த கொரோனா காலகட்டத்திலாம் எத்தனை தூய்மை பணியாளர்கள் வந்து எவ்வளவு பெரிய சேவை பண்ணாங்க. நம்ம கொரோனா காலகட்டத்தில் ஒருத்தனை பார்ப்பதற்கு பயந்தோம். அந்த உடலை கூட அடக்கம் செய்து யாருன்னா பெரும்பாலும் தூய்மை பணியாளர்கள் தான்.
ம் ஆமாம்.
அந்த தூய்மை பணியாளர்கள் இந்த வேலையை மட்டும் பார்க்கல, பல நீங்கள் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா மருத்துவமனைகளில் வேலை பார்க்கக்கூடிய தூய்மை பணிகள்லாம் அவ்வளவு கொடுமைப்படுறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த சீல் வந்த கட்டிகளை வந்து இது பண்ணுறது, வைக்கிறது, போகிறது, அதில் அவ்வளோ துர்நாற்றங்கள் வீசும், அவ்வளவு கேவலமாக இருக்கும்.
ம்
அதை எதையுமே பொருட்படுத்தாது, எந்த முகசுழிப்பும் இல்லாமல், எந்த பாதுகாப்பான முகக்கவசமோ உரைகளோ கால் உரைகளோ எதுவுமே இல்லாமல் தூய்மைப்படுத்துகிறாங்க. இன்னைக்கு மனித மலத்தை மனிதனே அள்ளக்கூடாது அப்படிங்கிற முறைகள்லாம் வந்துருச்சு.
ம்.
ஆனாலும் கூட மனித மலத்தை, குப்பையை, சாக்கடை அள்ளக்கூடிய ஒரு ஒரு எந்த வேலையாக இருந்தாலும் தயங்காமல் செய்யக்கூடிய வந்து தூய்மை பணியாளர் தான். அவங்களுக்கான அடிப்படையான அந்த ஊதியத்தையும் அரசு வழி கொடுப்பது ஒரு அரசுடைய கடமை.
இன்றைய செய்திகள் குறித்து பார்த்தோம். மீண்டும் நாளை அரசியல் அரங்கத்தில் சந்திப்போம். நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.